சனிக்கிழமைங்கிறதுனால ஸ்கூலுக்கு போகாமல் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காப்புல. இதில் போட்டுக்கோ. நீ எத்தனை படிக்க தம்பி? சிக்ஸ்த்து படிக்கியா? வளர்ந்துட்டியா, நல்ல பெரிய பையன் ஆகிட்டியே. வருங்கால காக்கநல்லூர் விவசாயிகளில் தம்பியும் ஒரு ஆள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வருஷ வருஷமே விவசாயம் பண்ணுறோம். அதில் லாபம் இருக்கும், நஷ்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் மாற்றி மாற்றி. இதில் நஷ்டம் வராமல் நம்ம எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே இந்த வாழையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு வருஷ பயிர். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அதாவது வீட்டில் இருக்க பெரியவங்க அவங்கக்கிட்ட நம்ம கேட்கும்போது பார்த்திங்கன்னா அதாவது ஒரே பயிராக ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லியிருப்பாங்க. அப்படியே சொல்லிட்டு தான் நம்மளை அதாவது லாபம் இல்லை, லாபம் இல்லை, ஒரே நஷ்டம், ஒரே நஷ்டம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 மாதமாக இந்த வாழைகளெல்லாம் கண்டிப்பாக பராமரிச்சே ஆகணும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இடையில பண்ணுற செலவு இந்த மாதிரியான விஷயங்களை குறைக்க நம்ம ஊடு பயிர் செய்யலாம். ஊடு பயிர்னால் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வயலில் கேந்திப்பூ போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் கேந்திப்பூ சாகுபடி இப்போ ஒரு 2-3 வருஷமாக அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அதனால் வாழை போடுற விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா வாழைக்கு ஊடையில் அதாவது உரம் வைக்கிற ஸ்டேஜ் வரைக்குமே இந்த மாதிரியாக கேந்திப்பூ போடுறது, அப்புறம் சின்ன வெங்காயம், இந்த மாதிரியாக காய்கறிகள் இந்த மாதிரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு 10 மாதம் கழித்து வாழை நமக்கு ஒரு லாபம் கொடுக்கும். அதுக்கு இடையில பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ஊடு பயிர் நல்ல ஒரு சிறப்பான அந்த வாழைக்கு தேவைப்படுற உரம், இந்த மாதிரி ஆள் சம்பளம் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம இதிலேருந்து எடுக்க முடியும். நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து இந்த மாதிரியாக விவசாயம் சம்மந்தப்பட்ட அதிக வீடியோ அப்லோட் பண்ணணும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக விவசாயத்தில் நம்ம புதுசு புதுசாக என்னென்ன உண்டு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நம்மளும் நிறைய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரியாத விஷயங்களை கேட்டு கண்டிப்பாக அப்லோடு பண்ணுவோம். மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் அமலை செடின்னு சொல்லுவோம். அமலை புல் அப்படிமா, அமலை தானே இது பேர்? இது அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தான் களை வெட்டினாலும் அழியாது. அதனால் அந்த மாதிரியாக பிறக்கி ஒரு ஓரமாக வச்சு, அதாவது இதை வயக்குள்ளே போட்டாலும் நமக்கு உரமாக மாறும். இருந்தாலும் இது எவ்வளோ காய வச்சாலும் சாகாது. திரும்ப லேசாக தண்ணி பட்டதுமே தழுக்க ஆரம்பிச்சிரும். விவசாயிகளுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது இந்த புல். தம்பி இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால ஸ்கூலுக்கு போகாமல் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காப்புல.
இதில் போட்டுக்கோ. நீ எத்தனை படிக்க தம்பி? சிக்ஸ்த்து படிக்கியா? வளர்ந்துட்டியா, நல்ல பெரிய பையன் ஆகிட்டியா. வருங்கால காக்கநல்லூர் விவசாயிகளில் தம்பியும் ஒரு ஆள். இதுதான் தம்பியோட அப்பா. இதில் மொத்தம் எத்தனை வாழை போட்டிருக்கியோ?
மொத்தம் ஒரு 1000 வாழை இருக்கும்.
மொத்தமாக 1000 வாழை. இந்த கேந்தி பூ நம்ம ஊடு பயிராக ஏற்றிருக்கியெல்லாம், இதுக்கு எப்படி நமக்கு நல்ல லாபம் கிடைக்குமா எப்படி?
ஆமாம்.
கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள் பார்ப்போம்.
லாபத்தெல்லாம் இது எதிர்பார்க்க முடியாது.
சரி.
விலை இருந்தால் லாபம் தான், இல்லைன்னா இது ஒன்றும் பிரயோஜனப்படாது.
இல்லை, நம்ம இந்த ஊடு பயிராக செய்தோம்ல, வாழைக்கு ஊடு பயிராக செய்யும்போது நமக்கு இந்த உரம் அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஏதாவது கை கொடுக்குமா எப்படி?
ஆமாம், கை கொடுக்குங்கிற நம்பிக்கையில் தான் போட்டிருக்கோம்.
சரி.
அப்படி ஒரு நம்பிக்கை தான். விலை இருந்தால் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ம்
விலை எதுவும் இல்லைன்னா வாய்ப்பு இல்லை.
ம்
விவசாயியோட இது நம்பிக்கை தானே.
ஆமாம், நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
ஆமாம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பினால் நாளை உண்டு அப்படிங்கிற மாதிரியா கட்டாயமாக நம்ம எல்லாருமே விவசாயத்தில் இந்த மாதிரியாக யோசித்து புதுசாக, அதாவது நஷ்டம் இல்லாமல் கண்டிப்பாக எல்லோரும் பலனடையணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.